Hi hello students, welcome back to Nursesprofile channel. Twelfth ஸ்டாண்டர்டில் நம்ம சயின்ஸ் குரூப்போ இல்லைனா மேக்ஸ் பயாலஜி குரூப்போ எடுத்தால் தான் பாராமெடிக்கல் கோர்சஸ் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். சேம் டைம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எடுத்த பிள்ளைங்களும் பாராமெடிக்கல் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. பட் அவங்களால எல்லா கோர்ஸும் படிக்க முடியாது. பட் ஒரு சில கோர்சஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த மாணவர்களும் படிக்கலாம். ஸோ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த மாணவர்கள் என்னென்ன பாராமெடிக்கலில் உள்ள டிகிரி கோர்சஸ் படிக்க முடியும், அதே நேரத்தில் டிப்ளமோ கோர்சஸ் படிக்க முடியும் அப்படிங்கிறது பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. ஃபஸ்ட்டு டிகிரி ப்ரோக்ராமில் என்னென்ன ப்ரோக்ராம் வந்து நம்மளோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து பிஃபார்ம், செகண்ட் ஒன் வந்து பிஏஎஸ்எல்பி, தேர்ட் ஒன் வந்து B Sc optometry. B Pharm bachelor degree in pharmacy. இந்த கோர்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாலே என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கலாம். ஏன்னா ஃபார்மசி படிக்கிறதுக்கு நமக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து கெமிஸ்ட்ரி இருக்கா அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பிஃபார்ம் வந்து தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி audiology and speech language pathology அப்படிங்கிற கோர்ஸும் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தால் தாராளமாக பண்ணலாம். பட் இந்த கோர்ஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஐந்து வயதுக்கு உள்ளே இருக்கணும். இவங்களுக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு பயாலஜியோ இல்லைனா பாட்னி சுவாலஜியோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் இருந்தாலே அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா பண்ணலாம். சேம் டைம் பிஎஸ்சி ஆப்டோமெட்ரி இந்த கோர்ஸுமே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணலாம். டிப்ளமோ கோர்சஸில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூணு டிகிரி கோர்சஸ்க்கு ரிலேட்டடாக என்ன டிப்ளமோ கோர்ஸ் வருதோ அந்த கோர்ஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். அதாவது எப்படி நம்ம டிகிரி ப்ரோக்ராமில் பிஃபார்ம் பண்ண முடியுமோ அதே மாதிரி டிப்ளமோவில் நீங்கள் டிஃபார்ம் பண்ணலாம். Diploma in speech language pathology course பண்ணலாம். டிப்ளமோ இன் ஆப்டோமெட்ரி பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிகிரி கோர்சஸில் B Pharm, B A S L P, B Sc optometry இதுக்கு ரிலேட்டடான டிப்ளமோ கோர்சஸும் நீங்கள் பண்ணலாம். நர்சிங் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் diploma in nursing, general nursing midwifery அப்படிங்கிற கோர்ஸ் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பண்ணலாம். இந்த ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்க்கு சீட் அலாட் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்கன்னா சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் சீட்டுன்னு இருக்கும், ஒகேஷ்னல் நர்சிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சீட்டுன்னு இருக்கும். அதர் குரூப், அதாவது இந்த சயின்ஸ் குரூப்பும் இல்லாமல் ஒகேஷ்னலும் இல்லாமல் வேறு படித்தவங்க எல்லாமே அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்குன்னு கொஞ்சம் சீட் வச்சுருப்பாங்க. அதில் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்கை பொறுத்தவரையில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து வேறு ஏதாவது குரூப் எடுத்திருந்தாலோ அக்கௌண்டன்சி அந்த மாதிரி எடுத்தாலுமே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் படிக்கலாம். My dear students, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Nursesprofile அப்படிங்கிற நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, thank you.